நிகழ்ச்சியோட அஞ்சாவது போட்டியாளர் சசிகலா மேம் அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த போட்டியில் எப்படி நாம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் ப்ரிப்பேர்? ஆ நான் நல்லா இருக்கேன் மேம். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
ஆ ப்ரிப்பேர் பண்ணிட்டேங்க.
ஓகே மேம், இந்த நிகழ்ச்சியில் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஓகேங்க சார், ரொம்ப thanks
Okay, thank you.
எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி அங்கே பெங்களூர்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி இதுக்காக இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க. அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து அழைக்கிறேன். வாங்க சசிகலா, உட்காரு. ஆ அக்குபஞ்சர் எப்படி ஆர்வம்?
சார். என் ஃப்ரெண்டு படித்தாங்க சார் ஃபஸ்ட்டு.
ஆ உங்களுடைய தோழி படித்தாங்க, அதை பார்த்து உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆ
அவங்க கிளாஸ் போயிட்டு வந்துட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டு ட்ரைனிங் கொடுத்தாங்க சார்.
ஆ
பக்கத்தில் எல்லாத்துக்கும் போட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க சார்.
ஓ ஓஹோ ஆ
அப்போ எனக்கும் போட்டாங்க சார். நல்லா ரிசல்ட் வந்ததுங்க சார். சரி நம்மளும் படிக்கலான்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு
சரி, ரொம்ப சந்தோஷம். இது என்ன கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் இந்த அக்குபஞ்சர் டாக்டர் என்ன கேட்டிங்கன்னா, நோயாளி தான் டாக்டராக மாறுவாங்க, அக்குபஞ்சரிஸ்டாக மாறுவாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் நல்லா போய் இதை படிக்கலாமான்னு கேட்டு அது மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் பெங்களூர்லேருந்து நிகழ்ச்சி வந்திருக்கிறது வந்து உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களுடைய அக்குபஞ்சர் மேலே உள்ள ஆர்வத்தை வந்து நான் பாராட்டுகிறேன். இப்போ வந்து உங்களுக்கான முதல் கேள்வி.
சரிங்க சார்.
இப்போ நம்ம பாடி பெயின், உடம்புல பெயின் இருக்கும். அதை பொதுவாக வந்து அப்பர் பார்ட் ஆஃப் the பாடி, கீழே லோயர் பார்ட் ஆஃப் the பாடின்னு சொல்கிறோம். இதில் அப்பர் பார்ட் ஆஃப் the பாடியில் வலி இருந்தால் எந்த புள்ளியை போடலாம்?
ம் அப்போ எல்ஐ போகிறோங்க sir.
L I four, very good, super. L I four வந்து நம்ம அப்பர் பார்ட் ஆஃப் the பாடியில் பெயின் இருந்துச்சுன்னா போடலாம். சரி, ஓகே, சரியான பதில். ஒரு கேள்விக்கு நல்லா பதில் சொல்லிட்டாங்க. அதே போல் அதை தொடர்ந்து லோயர் பார்ட் ஆஃப் the பாடிக்கு எந்த பாயிண்ட்டை போடுவீங்க?
Lower S T forty four.
S T forty four. S T forty four என்பது மிகவும் சரியான பதில். அடுத்ததை தொடருவோம். அடுத்து வந்து இந்த அப்டாமினல் ஏரியாவுக்கு தூரப்புள்ளி எது? அப்டாமினல் ஏரியாவுக்கு தூரப்புள்ளி எது?
S T S T thirty six sir.
வயிற்று பகுதிக்கு தூரப்புள்ளி S T thirty six, very good. அப்போ ஸ்டமக் ஏரியாவில் எந்த பிரச்சனை இருந்தாலும் எஸ்டி தேர்ட்டி சிக்ஸை தூண்டுகிற பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் அது மிகவும் சரியான பதில். அடுத்து ஹார்ட்டை ஸ்ட்ராங் பண்ணுற புள்ளி, ஹார்ட்டை இதயத்தை வலுவூட்டுகிற ஒரு புள்ளி எது?
Heart H நைனுங்க sir.
H nine. H nine என்பது சரியான பதில். Very good. இந்த வந்து இந்த ஹெச் நைன் இங்கே இருக்குது. அதை ஜஸ்ட் நீங்கள் அழுத்தம் கொடுத்துருந்தாலே உங்களுக்கு வந்து ஹார்ட் வந்து பலப்படும். ஒரு ஹார்ட் வீக்காக இருக்குன்னு சொன்னால் அதை பண்ணிங்கனாக்கா அந்த ஹெச் நைன் வந்து சரியாக இருக்கும். அடுத்து வந்து இந்த பார்க்கின்சன் சொல்லுவாங்க இல்லையா, கை கால் தலை நடுக்கம். அந்த கை கால் தலை நடுக்கத்துக்கு வந்து ஒரே புள்ளியை போடுவதனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது எந்த புள்ளி?
H three sir.
H three confident?
Conference.
Sure?
Ah sure.
H three என்பது சரியான பதில். Very good, super. அடுத்து வந்து மாதவிடாய் போக்கு வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு.
சரி.
அதை நிறுத்தணும், உடனே நிறுத்தணும். ஏன்னாக்கா உங்களுக்கு அனிமியா ஆயிடுவாங்க, பிளட் லாஸ் ஆயிரும். அதுக்கு ஒரே ஒரு புள்ளியை நீங்கள் தேர்வு செஞ்சு பண்ணணும். அது எந்த புள்ளி?
L I V six sir.
L I V six, live six. Okay, live six என்பது சரியான பதில். Okay, very good, super. அடுத்து வெரி குட். ஆ இப்போ கனவுகள்.
ஆ
கனவுகள் சொன்னால் அப்துல் கலாம் கனவு காண சொல்கிறார்.
ஆமாம் சார்.
அந்த கனவு என்பது வேறு. உங்கள் லட்சியம் என்ன, இலக்கு என்ன, கனவு காணுங்கள், அப்போ தான் அந்த லட்சியம் நிறைவேறும். அந்த ட்ரீம்ஸ் வேறு. இன்னொரு ட்ரீம்ஸ் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் படுத்து தூங்கையில் வரும் க கனவுகள் வரும். அதில் கெட்ட கனவுகள் வந்து டிஸ்டர்ப் ஆகி தூக்கம் கெடும். அதுக்கு ஒரு புள்ளியை நீங்கள் தூண்டுவதனால் உங்களுக்கு வந்து அந்த ட்ரீம்ஸ் வந்து வராது. அது என்ன புள்ளி?
ஆமாங்க sir. U B sixteen sir.
U B sixteen confident?
Sixteen. Ah
Very good. U B sixteen என்பது சரியான பதில். அடுத்து வந்து இந்த தைராய்டு பிரச்சனை இல்லையா, ஹைப்போதைராய்டு, ஹைப்பர் தைராய்டிசம் ரெண்டுக்குமே சேர்ந்து ஒரே மாதிரியே எண்டோக்ரைன் பாயிண்ட் தான் போடணும்.
ஆமாம் ஆமாம் sir.
நாளமில்லா சுரப்பிகளை தூண்டுகிற புள்ளிகளை தான் போடணும், அது உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை போடணும். அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னு தெரியுமா?
Extra point level sir.
Extra eleven.
Ah
Very good, மிகவும் சரியான பதில். Very good, super. அடுத்து இப்போ காது இருக்குல்ல, காது குறைபாடு.
ஆ சரி சார்.
காது குறைபாடும் இருக்குது, அவங்களுக்கு வந்து காமன் கோல்டும் இருக்குது. காது குறைபாடு இருக்குது, காமன் கோல்டு இருக்குது. அப்போ ஒரு புள்ளியை போட்டிங்கன்னா காமன் கோல்டும் சரியாக போயிடும், காது பிரச்சனையும் சரியாக போயிடும். அது எந்த புள்ளி?
Common cold due
ah
due twenty twenty six.
U due due twenty. No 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 due twenty என்பது சரியான பதில் அல்ல.
சரி.
அது வந்து எஜ்ஜே செவன்டீன். இந்த காதுக்கு பின்னாடி உள்ள புள்ளி இருக்குல்ல, எஜ்ஜே செவன்டீன், காதுக்கு பின்னாடி உள்ள புள்ளி எஜ்ஜே செவன்டீன். இந்த புள்ளியில் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறப்ப காது குறைபாடும் சரியாக போயிடும், காமன் கோல்டும் சரியாக போயிடும். இந்த பதிலை நீங்கள் வந்து தவறுதலாக சொன்னதற்காக இந்த நிகழ்ச்சிகள் தொடர்வது இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. ஓகே, thank you. சந்திப்போம் அடுத்த நிகழ்ச்சிகள்.
இந்த நிகழ்ச்சியோட கடைசி போட்டியாளர் மிஸ்டர் சக்திவேல் இந்த நிகழ்ச்சியில கலந்து எப்படி நம்ம வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்திருக்காரு. அந்த நோக்கம் வெற்றி அடையுமா அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கும் சார்.
இந்த போட்டியில கலந்து கொண்டு உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு?
சார், இதில் வந்து நிறைய நாங்கள் படிச்சிருக்கோம். இது மாதிரி வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து போட்டியில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கோம்.
ஓகே, சூப்பர் சார், சூப்பர். நீங்க வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி சார்.
ஓகே.
இந்த நிகழ்ச்சிக்காக நாமக்கல்லேருந்து வந்திருக்கின்ற ஹீலர் சக்திவேல் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வாங்க சக்திவேல். Very good, super. உங்களுக்கு இந்த அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு எப்படி ஆர்வம் கிடைச்சிச்சு?
சார், எனக்கு கொஞ்சம் என்னோடய பாடியில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. நான் அலோபதி மெடிசன்லாம் நிறைய பார்த்தேன், சரி பண்ண முடியல. கண்டினியூஸாக மெடிசனு டேப்லெட்டு வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்ல சொன்னார், அக்குபஞ்சரில் பாருங்கள் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்குபஞ்சர் பார்த்து வித்தின் த்ரீ சிட்டிங் ஃபோர் சிட்டிங்கில் வந்து என்னோடய ப்ராப்ளம்லாம் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு.
Very good, super. Ah
ஒரு செவன் சிட்டிங்கில் வந்து எல்லா ப்ராப்ளமும் வந்து சால்வ் ஆயிடுச்சு. நான் என்னென்ன ப்ராப்ளம் இருந்துச்சோ அதெல்லாம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஆன்லைனில் வந்து உங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு உங்கள் புக்கு வாங்கி படித்தேன்.
ஓ
அதிலேருந்து எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு, நேஷனல் இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்ந்து படிச்சுட்டு இப்போ நாலேஜும் ஸ்கில்லும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு.
ம் ஆ வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இப்போ இதில் இப்போ அடுத்து உங்களுக்கு சில கேள்விகளை கேட்குறேன். நீங்கள் தயார் நிலையில் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் லோயர் பேக் இருக்கு இல்லையா, லோயர் பேக் இடுப்பு இடுப்பு பிரச்சனைகளுக்கு தூரப்புள்ளியை தூண்டுவோம். ஒரு தூரப்புள்ளி டிஸ்டல் பாயிண்ட். அந்த ஒரே டிஸ்டல் பாயிண்ட்டை போடுறதுனால அந்த இடுப்பு சார்ந்த நோய்கள்லாம் சரியாக போகும், வலிகள்லாம் சரியாக போகும். அது என்ன பாயிண்ட்டு? அது இடுப்புக்கு தூரப்புள்ளி. அது
Sir, U B forty
U B forty U B forty U B forty confident சொல்லுங்கள். யூபி ஃபார்ட்டி தான் சரியான ஆன்சர்.
U B forty U B forty sir.
அடுத்து வந்து இப்போ லோயர் பார்ட் ஆஃப் the பாடியில் வந்து பெயின் இருக்குது. இப்போ இங்கே வந்து எல்ஐ ஃபோர் போடுவோம். இது கீழே வந்து பெயின் இருக்குன்னு சொன்னால் எந்த புள்ளியை நீங்கள் தூண்டுவீர்கள்?
Sir, S T forty four.
S T forty four S T forty four அப்படின்னு சொல்லணும்.
Yes sir. Yes sir.
எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் இதுதான் சரியான பதில். Very good, super. அடுத்து வந்து ரெஸ்பிரேஷன், அதாவது சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு புள்ளியை நீங்கள் தூண்டுவதனால் அந்த சுவாச கோளாறு எல்லாமே சரி பண்ணிடலாம். அதுக்கு என்ன புள்ளி?
Ren seventeen sir.
Ten seventeen Ren seventeen Ren seventeen is சரியான பதில்.
Yes sir. Yes sir.
வெரி குட், வாழ்த்துக்கள். அடுத்து வந்து இப்போ ஹெட்டேக் வருது, ஹெட்டேக் தலைவலி வருது. அந்த தலைவலியை வந்து உடனே நிறுத்தி ஆகணும். அதுக்கு எந்த பாயிண்ட்டை நீங்கள் போடுவீங்க?
Sir, L I four.
L I four. Very good, L I four என்பது சரியான பதில். ஓகே, அடுத்து இப்போ எண்டோக்ரைன் பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். D twenty extra one H A twenty L I eighteen G B twenty one. முகத்தில் ஒரு எண்டோக்ரைன் பாயிண்ட் இருக்குது. பிட்யூட்டரி கிளாண்டை தூண்டுற புள்ளி முகத்தில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அது என்ன பாயிண்ட் சொல்ல முடியுமா?
L I twenty sir.
L I twenty L I twenty சரியான பதில். ஓகே, அடுத்து motor point for upper part of the body, அதாவது செயலிழந்த தசைகளையும் நரம்புகளையும் தூண்டுகிற ஒரு புள்ளி, அந்த புள்ளியை நீங்கள் சொல்லணும்.
இது L I ten sir.
L I ten L I ten L I டென்ங்கிற புள்ளியை நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அந்த மோட்டார் ரெக்கவரி ஆயிடும். ஒரு செயலிழந்த கை கால் கையை வந்து உடனே இம்மீடியட்டாக நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். Okay, very good, super. அடுத்து ஹோமோஸ்டட்டிக் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உடல் இயக்கங்களை வந்து சீராக்குகிற நான்கு புள்ளிகளை நீங்கள் சொல்ல முடியுமா?
Sir S C thirty six, S P six,
ah S P six,
L U eleven,
L U eleven, L U eleven or L I eleven?
இது one minute sir. Sir L I eleven.
L I eleven அடுத்து L I eleven.
Yes sir, L I eleven. Yes sir.
Okay, சரி. இந்த ஹோமோஸ்டடிக் பாயிண்ட்டு இதுன்னு சொல்கிறோம். L I eleven, S P six, S T thirty six அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, சரியான பதில் தான். இப்போ அடுத்து வந்து ப்ளீடிங் பைல்ஸ், இரத்த மூலத்திற்கு ஒரே ஒரு புள்ளியை நீங்கள் தூண்டுவதனால் இரத்த மூலம் சரியாக போயிடும்.
Sir எக்ஸாக்டாக தெரியல.
தெரியல. Very good. இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த இரத்த மூலத்துக்கு வந்து D twenty eight D twenty eight அந்த புள்ளியை நீங்கள் பண்ணதுனால ப்ளீடிங் பைல்ஸ் சரியாக போயிடும்.
D twenty eight.
நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேள்விகளுக்கு மிகவும் சரியான பதிலை சொல்லி நல்லா சிறப்பாக பதில் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் பல சாதனைகள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir, sir nice meeting, thank you.
Sir, இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. உங்கள் மாணவர்கள் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நல்லாவே ஆன்சர் பண்ணாங்க. பட் அவங்க தவறாக சொன்ன ஆன்சருக்கும் நீங்கள் ரொம்ப சரியாக பதில் சொல்லி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதை நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதில் பரிசுன்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ அதை நிச்சயமாக கொடுத்தா தான் நம்ம ஆடியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. இதில் வெற்றி பெற்றவங்க யார் யாருன்னு நீங்களே சொல்லிடுங்க.
ஆ டெஃபினட்டாக இதில் இந்த போட்டியில் நல்லா த கலந்துக்கிட்டு மிக சிறப்பாக பதில் சொல்லிய மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதில் வந்து மூன்றாவதாக நாமக்கல்லேருந்து வந்திருக்கின்ற ஹீலர் சக்திவேல் அவர்கள், அவர்களை மேடை கலைக்கிறேன்.
வாங்க வாங்க சக்திவேல்.
ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், தொடரட்டும்.
ஓகே, நெக்ஸ்ட்.
அடுத்து இந்த போட்டியில மிக அருமையாக பதில் சொல்லி இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்ற நபர் ஹீலர் சரண்யா அவர்கள். வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you very much. வாழ்த்துக்கள். இந்த போட்டியில் வின்னர் யாரு அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்களும் ஆர்வமாக இருக்கீங்களா?
நிச்சயமாக நான் கூட ரொம்ப ஆர்வமாக நான் கூட ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். யார்
கேட்ட கேள்விக்கெல்லாம் டான் டான்னு பதில் சொல்லி நல்ல பதில் சொல்லிய ஹீலர் கமலி அவர்கள் முதலிடத்தை பெற்றிருக்கார் என்று சொல்லிக்கொள்கிறேன். அவர்களுக்கு நேசம் சார்பாக ஓகே, thank you, வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
ஓகேயா?
ஓகே, சூப்பர் வியூவர்ஸ், இப்போ யார் யார் வந்து வெற்றி அடைஞ்சாங்க, பரிசுகள் யார் யார் வாங்கினாங்க, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்து இன்னொரு கேள்வி பதில் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாஷா. நன்றி சார். நன்றி சார்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.